சார், sengottaiyan அவர் வந்துட்டு இபிஎஸ் அவர்களுக்கு பத்து நாள் கெடு கொடுத்திருந்தாங்க. ஆனா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல sengottaiyan அவரை வந்துட்டு இருந்த எல்லா பதவியில இருந்துமே நீக்க வச்சிருக்காரு இபிஎஸ் அவர்கள். அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதிமுக வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதை ஒன்றும் இல்லாத கட்சியாக ஆக்கணுன்றதில் பாஜகவும் சரி திமுகவும் சரி போட்டி போட்டு ஒர்க் பண்ணுறாங்க. அப்படி ஒர்க் பண்ணுறதுல ஒன்று தான் ஓபிஎஸ்ஸை மேலேருந்து திணிச்சது. அதோடைய விளைவு ஓபிஎஸ்ஸை வச்சுட்டு இவங்க மல்லாடி இருந்தாங்க. பாமக கூட ஏடிஎம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி பாஜக கொண்டு வந்தாங்க. ராமதாஸ் சொன்னாரா இல்லையா? எனக்கு இயல்பான கூட்டணி அதிமுக தான். திடீர்னு திரும்பி பார்க்குறேன், பக்கத்தில் அண்ணாமலை உட்காந்து இட்லி சாப்பிட்டு ஓபிஎஸ் டிடிவிலாம் நாங்கள் பார்த்துக்குறோம், அது எங்கள் பிரச்சனை, நீங்கள் அதில் வந்துட்டு இந்த அண்ணாமலை மாதிரி புத்தி சொல்கிறது பண்ண விடான்னு ஓகேன்ட்டாங்க. இது இப்படி போகும்போது தான் நம்மால் இது சேர்றதுக்கு முன்னாடி நம்மால் ஆரம்பிக்கிறார் sengottaiyan. அப்படியே போகிறது, டக்குன்னு சபாநாயகர் ரூம்குள்ளே நுழைஞ்சிக்கிறது. என்னப்பா வந்துக்கிற, சும்மா பத்து நிமிஷம் இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு ரைட் வரட்டா அப்படின்னு போயிடுவார். வெளியில் நம்ம பத்திரிகையாளருங்க சபாநாயகருடன் சந்திப்பு.
கட்சியில இருந்து விலகுன ஒவ்வொருத்தரு கூட ஏதாவது ஒரு கசப்பான தருணங்கள் இருக்கிறப்போ திரும்ப யாரை சேர்க்கறதுக்காக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு?
இதாங்க நானும் ரெண்டு மூணு நாளாக யோசிச்சுன்னுக்கிறேன். ஒருவேளை Sekar Babu, Senthil Balaji, K K sir இந்த மாதிரி ஏடிஎம்லேருந்து போனாங்கல்ல, இவங்க எல்லாரையும் சேர்க்க சொல்லி சொல்கிறாரா?
போனாங்க.
சரிங்க, என்னங்க பண்ணோம், பத்து நாள் கெடு, இல்லாட்டி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்ட்டு. இந்த இடத்துல நாங்கன்றது யார்?
sengottaiyan அவர் தானாலாம் இதெல்லாம் பண்ணல, யாரோ ஒருத்தரோட பேச்சு கேட்டுதான் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது யாரா இருக்கும் சார்?
பின்புலத்தில் திமுக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய ஒர்க்கு என்ன, அதிமுக பலவீனப்படுத்தினா தான் அவங்க ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும்.
அதனால் அதுக்கான அவங்க எந்த விலை கொடுக்கவும் செய்ய தயாராக இருப்பாங்க. அதற்கான ஒர்க்கை அவங்க நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, தாவேகாவையும் உடைக்க முடியுமா?
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாருமே போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு நீக்கம் தேவையா அப்படின்னு பலர் வந்துட்டு விமர்சனங்களையும் கொஸ்டினையும் கேட்டுட்டு இருக்காங்க.
திமுக நடந்தால் கம்முன்னு பொத்திக்கிட்டு திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார்னு செய்தி மட்டும் போட்டுக்கிட்டாங்க. டிடிவி, sengottaiyan, ஓபிஎஸ்ஆ,
ஆமா sir, T T V, O P S, T V K sir.
டிவிக்கேவா? அங்கே ஒரு ஓசோன் படம்லாம் இருக்குது, அது தெரியுமா யாருக்காவது? அது யாரையும் உள்ள விடாது.
F T Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சீனியர் ஜேர்னலிஸ்ட் முத்தலீப் சார் தான் இருக்காரு. அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், sengottaiyan அவர் வந்துட்டு இபிஎஸ் அவர்களுக்கு பத்து நாள் கெடு கொடுத்திருந்தாங்க. ஆனா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல sengottaiyan அவரை வந்துட்டு இருந்த எல்லா பதவியில இருந்துமே நீக்க வச்சிருக்காரு இபிஎஸ் அவர்கள். அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதிமுக வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதை ஒன்றும் இல்லாத கட்சியாக ஆக்கணுன்றதில் பாஜகவும் சரி திமுகவும் சரி போட்டி போட்டு ஒர்க் பண்ணுறாங்க. அப்படி ஒர்க் பண்ணுறதுல ஒன்று தான் ஓபிஎஸ்ஸை மேலேருந்து திணிச்சது.
ஓகே.
அதோடைய விளைவு பதினேழுலேருந்து இருபத்தொன்று, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் ஓபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டு இவங்க மல்லாடி இருந்தாங்க. அதாவது ஆகாத பொண்டாட்டி கட்டிக்கிட்டு சொந்தக்காரங்க மத்தியில் அசிங்கப்படுவாங்க பார்த்துருக்கீங்களா?
ம்.
வீட்டுக்காரன் என்னம்மா பண்ணுறது, நீ தான் பார்த்து கட்டி வச்ச, என்ன பண்ண சொல்கிற அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டாங்க. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஏடிஎம்கே ஒரு எதிர்கட்சியாகவே செயல்படலை.
அப்படின்னு பிள்ளையும் கிள்ளி விட்டு இந்த பக்கம் அண்ணாமலை நல்லா செயல்பட்டுக்கிட்டு டெய்லி டெய்லி எதாவது பிரச்சாரம் பண்ணிட்டு அண்ணாமலை சிறப்பாக செயல்படுறாரு, எடப்பாடி ஒன்றும் இல்லை, இப்படி ஒரு கருத்தை உருவாக்கிட்டே ஓடிட்டு இருந்தது.
ம்.
இது ஒரு பார்ட்டுனா, அண்ணாமலை ஒரு அசைன்மெண்ட்டில் அவர் தனியாக இயங்கினார்.
ம்.
என்டிஏ அலையன்ஸை உடைக்கிற வேலை, ஜெயலலிதா பற்றி பேசுறது, அண்ணாவை பற்றி பேசுறது, இப்படிலாம் பண்ணி அதிமுக தலைவர்களை வம்பு இழுக்கிறது, இவர்களோட ஓபிஎஸ் சேர்ந்துக்கிறது, அப்புறம் டிடிவி தலைமையில் தான் அதிமுக போகுன்றது. டிடிவியே தனி கட்சி வச்சிருக்காரு, அவர் தலைமையில் எப்படி அதிமுக போகும்?
ம்.
இந்த மாதிரி அரிய கருத்துக்கள் எல்லாம் அண்ணாமலை சொல்லிக்கிட்டு அவர் தனியாக ஓட்டியிருந்தார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரும்போது பெரிய பிரச்சனையாகி பிரிகிறாங்க.
ம்.
நம்ம ஓபிஎஸ்ஸே ஒரு வேட்பாளரை போடுறாரு, போட்டி வேட்பாளர், பார்த்தீங்களா, ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் பாக பாஜக நிறுத்தினா வாபஸ் வாங்குவேன்றாரு.
ம்.
இந்த கூத்துலாம் அப்போ நடந்தது. அப்போது இவர் உள்ளே இருந்துட்டு அவ்வளோ தொல்லை கொடுத்தாரு.
ம்.
இந்த டைமில் கட்சி கொஞ்சம் உறுதியாக எடப்பாடி தலைமையில் உறுதியாக போயிருந்தது. ஆனாலும் ஒன்றுமே இல்லை, எடப்பாடி தவழ்ந்த பாடி ஊர்ந்த பாடி இப்படியே தானே சொல்லியிருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இந்த பிரச்சாரம் பெரிதாக எடுபட்டது. பாமக கூட ஏடிஎம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி பாஜக கொண்டு வந்தாங்க.
ம்.
ராமதாஸ் சொன்னாரா இல்லையா? எனக்கு இயல்பான கூட்டணி அதிமுக தான். திடீர்னு திரும்பி பார்க்குறேன், பக்கத்தில் அண்ணாமலை உட்காந்து இட்லி சாப்பிட்டுனுக்கிறாரு காலையில். சொன்னாரா? அப்புறம் என்னை வற்புறுத்தி கையெழுத்தெல்லாம் போட வச்சாங்க. அந்த அளவுக்கு பண்ணாங்க. அதோடைய விளைவு படுதோல்வி.
ம்.
இதில் என்ன பிரச்சனைனா, மத்திய அரசு ரொம்ப சந்தோஷமாக இதெல்லாம் வரவேற்றாங்க. ஐயா என்ன இது பண்ணல, அனுபவி அனுபவின்னு. ஆனால் என்ன ஆச்சு, இவர்களுக்கு பதினஞ்சு தொகுதிக்கு மேலே கிடைக்க வேண்டியது போச்சு அண்ணாமலைனால.
போயிடுச்சு. ம்.
அப்புறமா கூட்டி கழிச்சு பார்த்தா ஈஸியாக பதிமூணு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு இருபது தொகுதி நெருக்கி வந்திருக்கலாம்.
ம்.
அது அவர் தான் செங்கோட்டை என்ன சொல்கிறாரு, அன்றைக்கி நான் சேர சொல்லி கேட்டுக்கிட்டேன், சேர்ந்துருந்தா இருபத்தஞ்சி தொகுதிக்கு மேலே ஜெயிச்சிருக்கலான்னு. இவ்வளோ பிரச்சனை ஓடுது. இதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தது யார்? ஓபிஎஸ். இன்னொரு பக்கம் அண்ணாமலை.
ம்.
அதற்கு பிறகு தவெக ஆரம்பித்தோன்னா தாவேக்காவோட கூட்டணி போகலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் பாஜக இந்த தடவை, ஏன்னா பாஜகவுக்கு அங்கே போயிடுச்சு இல்லை, ஒன்றும் இல்லை, இரநூத்தி நாற்பது தான்.
ம்.
அப்போ நல்ல நண்பன் நமக்கு தமிழ்நாட்டில் அதிமுக தான். நண்பனையே நம்ம சோதிச்சிட்டோம், யார் யார் பேச்சையே கேட்டு நம்ம பண்ணிட்டோம், இப்போ விட்டுட்டா முடிஞ்சிச்சு நமக்கு. அதை டுவெண்ட்டி நைனில் தமிழ்நாட்டில் நினச்சே பார்க்க முடியாதுன்னு டக்குன்னு பிடிச்சிக்கிறாங்க.
ம். ம்.
இவரும் சரின்னு ரைட்டுன்னு இணைகிறாங்க. இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக ஆகுறது மொதல் அடி யாருக்குன்னா அண்ணாமலைக்கு. அவர்களும் சொன்னது அண்ணாமலையை நீக்கணும்னு.
ம்.
ஏன்னா அண்ணாமலை தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். இந்த காரணம் எல்லாம் எங்கே போய் முடிஞ்சது? திமுகவுடைய வெற்றியில் போய் முடிஞ்சது.
ம்.
அப்போ அண்ணாமலை நீக்கிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்துட்டாங்க. ஓபிஎஸ்ஸு டிடிவிலாம் நாங்கள் பார்த்துக்குறோம், அது எங்கள் பிரச்சனை, நீங்கள் அதில் வந்துட்டு இந்த அண்ணாமலை மாதிரி புத்தி சொல்கிறதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஓகேன்ட்டாங்க.
ம்.
இது இப்படி போகும்போது தான் நம்மால் இது சேர்றதுக்கு முன்னாடி நம்மால் ஆரம்பிக்கிறாரு செங்கோட்டையன்.
ம்.
அப்படியே போகிறது, டக்குன்னு சபாநாயகர் ரூம்குள்ளே நுழைஞ்சிக்கிறது. என்னப்பா வந்துக்கிற, சும்மா பத்து நிமிஷம் இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு ரைட் வரட்டா அப்படின்னு போயிடுறாரு. வெளியில் நம்ம பத்திரிகையாளருங்க சபாநாயகருடன் சந்திப்பு.
என்ன பேசினான்னு. திடீர்னு டெல்லி டிக்கெட்டு போடு அப்படின்னு அங்கே போயிட்டு அப்படியே ஊர்லாம் சுற்றி பார்த்துட்டு ரெண்டு லெதர் ஷூ ரெண்டு லெதர் ஜாக்கெட்லாம் வாங்கின்னு சென்னைக்கு வந்துடுது. என்ன இங்கே இருக்கிறவங்க அமித்ஷாவுடன் சந்திப்பு, எடப்பாடியை தூக்கி போட்டுட்டு செங்கோட்டையனை பொதுச்செயலாளர் ஆக்க போகிறாங்க.
ம்.
மைக்கெல்லாம் போட்டால் ஓடுறது அப்படி இப்படின்றது. நான் அப்புறம் சொல்லுவேன், நான் வந்து எழுபத்தி ஏழுலேருந்து இப்படியே உருட்டுறது. இவர் உருட்டுலாம் நமக்கு அவ்வளோ தெரியாது, ஏன்னா அந்த சைடு பேசுறதை நம்ம இங்கே கேட்டதில்லை. இந்த ரெண்டு நாளாக பேசும்போது தான் பார்க்குறேன் இவர் மேட்ருக்கே வரமாட்டேங்கிறார்.
சுத்தி சுத்தி மத்த விஷயங்கள்லாம் பேசி பேசி எல்லாத்தையும்
நேற்று பேட்டி கொடுக்கும்போது நம்ம பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாப்புல, அவர் ரெடி ஆகிட்டு இருக்காரு, குளிக்கிறதுக்காக டவல் கிவல் எல்லாம் எடுத்து வச்சு நின்றுக்கிறாரு. என்னங்க இல்லை பேட்டி அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு குளிக்க போகலான்றது. ஏங்க இப்போ தான் எழுபத்தி ரெண்டில் ஆரம்பிச்சுக்கிறாரு, நீங்கள் போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரணும், அவரை பற்றி எனக்கு தெரியும் போங்க அப்படின்னு. அவர் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வந்தப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்கிறாரு, கொரோனா காலத்தில் இருக்கிறாரு அவர். அதுக்கு பிறகு அவர் ரெடி கிடி ஆகிற வரைக்கும் இவர் பேசி கடைசியில் என்ன சொன்னாருன்னே தெரியாது.
தெரியல.
அப்படிப்பட்ட ஆள் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏடிஎம்கே மீண்டும் என்டிஏ ஒன்றானோன்னு நீங்கள் சொன்னது தானே நடந்தது.
ம்.
பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரணும்னு சொன்னீங்க, நடந்துச்சா?
ஓகே.
முன்ன விட நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்விக்கு பிறகு ஏடிஎம்கே ஒன்றும் இல்லைப்பா, இவர் எப்போ பார்த்தாலும் சேலம் சேலம்னு போயிடுறாரு, எடப்பாடி இதுவே பண்ணுறதில்ல. இந்த நிலைமையெல்லாம் ஒரு மூணு நாலு மாதமாக மாறிடுச்சா இல்லையா?
ம்.
எழுச்சி பயணம் அது இதுன்னு போயிடுச்சா இல்லையா?
ம்.
அப்போ மாற்றம் நடந்திருக்கா இல்லையா?
ம்.
டிடிவி தினகரன் என்டிஏல தான் இருக்கிறேன்றாரு. அது என்ன ஆக போகுதுன்னு இன்னும் எட்டு மாதம் இருக்குது.
ம்.
அவர் ஏடிஎம்கே சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
சசிகலா ஏடிஎம்கேக்குள்ளே வரவே முடியாது. ஏன்னா அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. வந்தாலும் இவர் அனுமதிக்க மாட்டார், அது அவருடைய பதவிக்கும் சிக்கல் வரும்.
ம். ம்.
ஓபிஎஸ் ரங்கராட்டின மாதிரி சுற்றினே இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா அங்கே போய் டிஎம்கே கூட சேர்ந்துக்கிட்டு நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்ற மாதிரிலாம் பேசுகிறாரு.
ம்.
அவர் எப்படி சேர்ப்பாங்க? இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது வேறு யாரை சேர்க்கணும்?
ஆனா சார், இபிஎஸ் அவர்கள் வந்துட்டு கட்சியில இருந்து விலகுன எல்லாரையும் திரும்பவும் கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கப்போ கட்சியில இருந்து விலகுன ஒவ்வொருத்தரு கூட ஏதாவது ஒரு கசப்பான ந- தருணங்கள் இருக்கிறப்போ திரும்ப யாரை சேர்க்கறதுக்காக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு?
இதாங்க நானும் ரெண்டு மூணு நாளாக யோசிச்சுன்னுக்கிறேன்.
ம்.
ஒருவேளை Sekar Babu, Senthil Balaji, K K sir இந்த மாதிரி இருக்காங்கல்ல, முத்துசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், தங்கத்தமிழ் செல்வன், செல்வ கணபதி, இந்த மாதிரி ஏடிஎம்லேருந்து போனாங்கல்ல, இந்த லேட்டஸ்ட்டாக கூட அன்வர் ராஜா, மைத்ரேயன், இவங்க எல்லாரையும் சேர்க்க சொல்லி சொல்கிறாரா?
ம். போனாங்க. ம். ம்.
சேகர் பாபு சேர்த்துங்க, செந்தில் பாலாஜி சேர்த்துங்கன்னு சொல்கிறாரா? யாருன்னு கேட்டால் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் அவருக்கே தெரியும் அப்படின்றாரு. சரிங்க, என்னங்க பண்ணோம்? பத்து நாள் கெடு, இல்லாட்டி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்றாரு.
ம்.
இந்த இடத்துல நாங்கன்றது யார்?
ம்.
எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு கட்சியில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது கட்சிக்குள்ளே தான் பேசிக்கணும்.
பேசுங்க.
வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் வச்சுட்டு இன்றைக்கி ஒரு பத்திரிகையாளர் போட்டிருப்பா, அதான் ஒரு பதில் போட்டிருந்தேன் நான்.
ம்.
கட்சியில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று sengottaiyan நல்ல நோக்கத்தில் எடுத்ததை எடப்பாடி அவருடைய ஆணவ போக்கில் இது பண்ணான். யார்? இவர் ஒரு ரிப்போர்ட்டர்.
ம். ம்.
இவங்களாம் எவ்வளோ கட்சிக்கு இந்த நடந்த நடைமுறைகள்லாம் பார்த்துருப்பாங்க. கட்சின்னா என்ன? ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நடைமுறை இருக்கும். நீங்கள் அந்த கட்சி இப்போ டிஎம்கே இருக்குது, திடீர்னு முத்துசாமியை வெளியில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, அது நான் வந்து mk stalin எங்கள் தலைவருக்கு பத்து நாள் கெடு கொடுக்குறேன், கேஎஸ்ஆர் கேஎஸ் ராதாகிருஷ்ணன் அவர் நீக்கிட்டீங்க, அவர் மறுபடியும் கட்சிக்குள்ளே கொண்டு வாங்க அப்படி இப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் பேரை சொல்லி கொண்டு வாங்க, பத்து நாள் டைம், இல்லாட்டி நாங்கள் முடிவெடுப்போம்னா அடுத்து நான் அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க, நீ என்ன முடிவு எடுக்க, நான் எடுக்கிறேன் பாரு அப்படின்ட்டு வெளியே அனுப்புவாங்க.
ம். ம்.
அப்போ இதே பத்திரிகையாளர் தான் சொல்லுவாங்க, ஒரு நல்ல நோக்கில் முத்துசாமி சொன்னதை இது மாதிரி செய்கிறாரே ஸ்டாலின், அராஜக போக்கு அல்லவா, ஆணவ போக்கு அல்லவான்னு சொல்ல முடியுமா? அப்போ வேறு மாதிரி பேசுவாங்க.
ம்.
அதனால் எது பண்ணாலும் தப்பியா, வாடன்னாலே அடிப்பேன், அந்த பத்திரம் சொல்லுவான்ல, என்னடா வாடனாலே அடிப்போம் அப்படின்னா, அந்த மாதிரி எடப்பாடியா அவள் தான் என்ன பண்ணாலும் தப்புன்னு. கட்சி நடவடிக்கை அது. நீங்கள் வந்துட்டு கட்சியை பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேட்டி கொடுத்து பலகீனப்படுத்துறீங்க.
ம்.
பலகீனம் தானே ஆகுது. வெறும் வாயை மெல்றவன் நேற்று மென்னு இருந்தானா நைட் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்ன பண்ணியிருந்தான்? எடப்பாடி பழனிசாமி இதுவா அதுவா, இங்கே ஒரு நாள் அங்கே ஒரு நாள் ஓட்டியிருந்தாங்களா?
எல்லாம் இத போட்டு ம். ம்.
இன்றைக்கும் ஓட்டுவாங்க. அப்போது நீங்கள் என்ன பலப்படுத்துறீங்க? நீங்கள் யாரை கொண்டு வந்து கட்சியில் சேர்க்கணும்னு சொல்கிறீங்க?
ம்.
அது ஒரு முக்கிய கேள்வி இல்லை. கேசி பழனிசாமியா? அவர் திட்டுறதுக்குன்னே வாடகைக்கு வச்சுக்கிறாங்க ஒரு நாலஞ்சு டிவி. அப்போ எடப்பாடி திட்டணும், கூப்பிடு கேசி பழனிசாமி. இல்லைங்க அவருக்கு டேட் இல்லை. அப்போ இருக்கிறாரு புகழேந்தி, அவரை கூப்பிடுங்க. வேற வேற இருக்காங்க, ஆனால் அவங்க பத்திரிகையாளர் போர்வையில் இருக்காங்க. அப்போ விட்டுருங்க விட்டுருங்க. தான் நடக்குது. அடுத்து ஓபிஎஸ், சசிகலா நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, டிடிவி வேறு கட்சி, அப்புறம் யாரை சேர்க்கணும்?
ம்.
அப்போ இவர்கள் எல்லோருமே ஏதோ சும்மா அப்படியே காற்றுல கம்பு சுற்றுற மாதிரி சுற்றுறது.
ம்.
இவருக்கு என்னன்னா கட்சிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தணும், இவர் திமுகவுக்கு போகணும், சும்மா போனால் அசிங்கமாகிடும்.
ம்.
அதனால் ஒரு நல்ல நோக்கத்திலாம், நல்ல நோக்கத்துலன்னா கட்சிக்குள்ளே உட்காந்து பேசணும்.
ம்.
கேட்டால் அது சொல்கிறாரு, நாங்கள் ஆறு பேர் பேசணும், அவர் ஒத்துக்கலை. சரி மீதி அஞ்சு பேர் எங்கே? அவர் கூட தான் இருக்காங்க. எப்படிங்க இருக்கிறாங்க? இல்லை அவங்கெல்லாம் சேர்ந்து இது பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? அவங்க எல்லாம் சேர்ந்து பிஜேபி கூட போகணுன்னு சொன்னாங்க, அதை அவர் ஏற்றுக்கிட்டாரு. அதனால் இப்போ எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு ஜனநாயகம் நடக்குது இல்லை அங்கே. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்லை எல்லாம் ஒற்றுமையாகணும்.
ம்.
யார் ஒற்றுமையாகணும்? உங்கள்கிட்ட வந்து யார் சொன்னா? இல்லை அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான் தெரியும். தெரியுதா சுற்றுறது?
ம்.
அப்படியே சுற்றுறது, தெரியவே கிடையாது. இதனால இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் பொது வெளியிலலாம் அந்த மாதிரிலாம் பேட்டி கொடுத்தா அது எந்த கட்சியாக இருந்தாலும் அனுமதிக்க மாட்டாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சியிலே போயிட்டு நாளைக்கு கனகராஜிக்கிறார், இந்த அருணன் சிரிச்சின்னா இருப்பார் ஒருத்தர், பார்த்துட்டீங்களா?
ம்.
திட்டினா கூட சிரிப்பார். அவர் வந்து வெளியில் வந்துட்டு பே சண்முகம் இப்படி பண்ணுறார், அவரெல்லாம் இது பண்ணணும். சு வெங்கடேசன் என்ன எது நடந்தாலும் மத்திய அரசு அமெரிக்கா ஆக்கி தான் போகிறாரு. மதுரையில் அவ்வளோ கேவலமாக இருக்குது ரோடுலாம், அவ்வளோ ஒரு இந்த மாநகராட்சி ஊழலாம், அதை பற்றி தான் பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னா அவர் விட்டுருவாங்களா?
நம்ம என்ன சொல்லுவோம், ஏங்க சொந்த கட்சியிலேயே எம்பி வந்து எப்படி நடக்கிறாருன்னு தவறை சுட்டி காமிக்கிறாரு, அவரை போய் வெளியேற்றலாமான்னு கேட்டால் இப்போ எல்லாம் அப்படி தானே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் செங்கோட்டையன் மேலே எடுத்த நடவடிக்கை வெகு சிறந்தது. அப்படி தான் போகும் கட்சி நடவடிக்கைன்னு, அப்படி தான் போகும்.
சார், இந்த விஷயத்துக்கு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு ரிப்ளை குடுத்திருக்காங்க. தர்மம் வெல்லும் கட்சி இந்த மாதிரி பதவியில இருந்து எல்லாத்தையும் நீக்குனதுக்கு நான் ரொம்ப சந்தோஷத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்ன சார் ட்ரை பண்றாரு? ஒரு தர்ம யுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறாரா?
ம் இப்போ அவர் கேட்டால் குருமூர்த்தி இவங்களோட தான் இருக்கார் ஆலோசனைன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை இவங்க தான் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நான் நினைக்கிறேன்.
ம்.
அவருக்கு சில அஜெண்டா இருக்குது அண்ணாமலைக்கு. ப்ளஸ் டிஎம்கே ஆப்ரேட் பண்ணுது. ஏன்னா டிஎம்கே வந்து ஏடிஎம்கேல யார் கிடைச்சாலும் ஓகே. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, எடப்பாடியே வந்தால் கூட பேசுங்க, அவர்கிட்ட என்ன பிரச்சனை கேளுங்க, சேர்த்துக்கலாம் அப்படின்னு அந்த லெவலுக்கு அவங்க இருக்காங்க.
ம். இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போ செங்கோட்டையன்னா அது பயங்கரமாக அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் கிடையாது. அந்த அடிப்படையில் வந்து அவர் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம். கண்டிப்பா சார். சார், இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் அவர் தானாலாம் இதெல்லாம் பண்ணல. யாரோ ஒருத்தரோட பேச்சு கேட்டு தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது யாரா இருக்கும் சார்?
நான் சொன்னேனே ஆரம்பத்திலேயே, அண்ணாமலை அவருடைய அசைன்மெண்ட்டு, அவர் ஓபிஎஸ்ஐ இயக்கிட்டு இருந்தார்.
ம்.
டிடிவி ஓபிஎஸ் டிடிவி கீழே கட்சி வரும்னு பேசியிருந்தார். ஓபிஎஸ் அவர் தான் இயக்கியிருந்தார். டிஎம்கேவும் ஓபிஎஸ் இயக்கிட்டு இருந்தது. அதனால் இவர்கள் எல்லோரும் ஒரு டீம் மாதிரி. அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனை? அவர் என்ன தலைவர் பதவியெலாம் நான் கவலையப்படல, உரிச்சி பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னாரு.
ம்.
உரிச்சி பார்த்தா வெங்காயத்தில் ஒன்றும் இல்லைன்னா விட்டு போக வேண்டியது என்ன?
ம்.
ஏன் தலைவர் பதவியை பற்றி பேசுகிறீங்க? அவர் நினச்சது இதை உடச்சி இது மாதிரிலாம் பண்ணலான்னு.
ம்.
ஒன்றும் நடக்கலை, சேர்ந்துட்டாங்கன்னு அவரால் தாங்க முடியல. அப்படி இப்படி என்னென்னவோ வார் ரூம் அதுன்னு வச்சு பண்ணி பார்த்தாரு. அதுவும் அங்கங்கே பிரச்சனை ஆகிட்டே இருக்குது.
ம்.
லாஸ்ட்டில் தலைமை கூப்பிட்டு கண்டிச்சோன்னா கொஞ்சம் அப்படி அடங்குற மாதிரி இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி தூண்டுதல் மற்ற விஷயம்.
ம்.
நடுவில் வந்து அண்ணன் அண்ணனை இது முதல்வராக்காமல் உயிரை கொடுத்தேன்னு முதல்வராக்குவேன்னு செல்லூர்ராஜ் சொல்கிறாரு. நீ உயிரெல்லாம் கொடுக்க வேணாம், அவங்க ஆளுங்களை கொஞ்சம் சொல்லி வைங்க, தானாக ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. அப்போ இந்த வேலைகள் எல்லாம் ஏதோ ஒரு அஜெண்டா நடந்துக்கிட்டு இருக்குது. பின்புலத்தில் திமுக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய ஒர்க்கு என்ன, அதிமுக பலவீனப்படுத்தினா தான் அவங்க ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும். ம்.
அதனால் அதுக்கான அவங்க எந்த விலை கொடுக்கவும் செய்ய தயாராக இருப்பாங்க. அதற்கான ஒர்க்கை அவங்க நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, தாவேகாவையும் உடைக்க முடியுமா, எதாவது பண்ண முடியுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த ஒர்க்கை அவங்க பண்ணுறாங்க, ப்ரில்லியண்ட்டாக பண்ணுறாங்க. அதில் ஒன்று தான் செங்கோட்டையன். ரெண்டு நாள் புலம்புவார். நீங்கள் சொன்னீங்களே நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு, அவர் முகம் பார்த்தீங்களா? இன்றைக்கி பேசின கோவப்பட்டதெல்லாம் பார்த்தீங்களா பத்திரிகையாளர்கிட்டலாம்?
ம்.
அதனால் அதெல்லாம் வந்து அவர் எதிர்பார்க்கல.
ம்.
ஏதாவது கொஞ்சம் பேசுவாங்க அப்படி இப்படின்னு பார்த்தாரு. மறுநாளே ரியாக்ஷன் வந்துச்சு.
ம்.
அடுத்து விளக்க கடிதம் கொடுப்பாங்க. அப்புறம் விளக்கத்தை என்ன பண்ணணும்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து முடிவு எடுப்பாங்க. கிட்டத்தட்ட வெளியில் போகிறாரு. இல்லாட்டி இவரே ராஜினாமா பண்ணுவார்.
ம்.
நாளைக்கு நாளைக்கு நான் வெளியேறுகிறேன்னு ஏதாவது சொல்லிட்டு போவார். அதுக்கு ஒரு நாள் பத்திரிக்கையாரங்க ஒட்டிகிட்டு இருப்பாங்க, பாவங்க அவர் என்னங்க சொன்னார் அப்படின்னு.
சார் ஆக்சுவலா வந்து இப்போ கட்சியில சீனியர் பொறுப்புல இருக்க எல்லாத்தையுமே தொடர்ந்து நீக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்ட மாட்டாங்களா சார்? லைக் இபிஎஸ் வந்துட்டு கட்சியை எது நோக்கி கொண்டு போறாரு அப்படின்ற மாதிரியான கேள்வி வந்துராதா சார்?
சீனியர் பொசிஷனில் இருக்க யாரை நீக்கினாங்க?
sengottaiyan அவர்களும் இல்ல சார், சசிகலா அவர்களும் இப்போ வெளியே போயிட்டாங்க. நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி பல பேர் முன்னாடியே போயிட்டாங்க சார்.
இப்போ எங்கே போனாங்க சசிகலா?
சோ அவங்கெல்லாம் கட்சியில வந்துட்டு ஒரு முக்கிய பொறுப்புல இருந்த நபர்கள் தான்.
ம்
அப்படி இருக்கப்போ இப்படி தொடர்ந்து ஒரு ஒருத்தரை நீக்கிட்டே இருக்கப்போ
அதான் தொடர்ந்துனா எத்தனை பேர் சொல்லுங்கள்?
சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேரு சார்.
அவ்வளோதான், தொடர்ந்து எல்லாரும் நீக்கிட்டு இருக்காங்கன்றீங்க. சசிகலா, டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் அந்த இதை வந்து அந்த டைமில் எல்லோரும் இணைஞ்சு தான் நீக்கினாங்க. இதே செங்கோட்டையனும் சரி, ஓபிஎஸும் சரி, ஓபிஎஸை உள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு அஜெண்டா அவங்கள நீக்கினாங்க. அது வந்து இவர்கள் ஆதிக்கத்தில் எவ்வளோ நாளாக இருந்தோம், இப்போ தாண்டா அப்பா விடுதலை அடைஞ்சோம், இனி நமக்கு நாமே அப்படின்ட்டு எல்லாரும் முடிவெடுத்து பண்ணாங்க. டெல்லி கவர்மெண்ட்டு உதவி பண்ணுறாங்க. சசிகலாவை இந்த அரசியல்லேருந்து நகர்த்தணுன்றது தான் அவர்களுடைய இது. ஏன்னா சசிகலாவுடைய பவர் தெரியும் அவங்களுக்கு.
ம்.
இப்போ நகர்த்தணும்னு அங்கே முடிவெடுத்து அது பண்ணி பண்ணாங்க. இவங்களுக்கும் சந்தோஷமாயிடுச்சு, ஐ பரவாயில்ல இனிமேல் இவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னு. அதுக்கு பதிலாக அப்படின்னாங்க. அதுக்கு பதிலாக ஓபிஎஸ்ஸை உள்ளே அனுப்புவோம், அவருக்கு நீங்கள் ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கணுன்னாங்க. சரி கொடுத்துட்டாங்க. அப்புறம் துணை முதல்வர் பதவி. அவங்க எதுக்கு ஓபிஎஸ்ஸை கொண்டு வராங்க? ஓபிஎஸ்ஸை வச்சு ஏடிஎம்குள்ளே பிரச்சனை பண்ணி ஏடிஎம்கே கையில் ஓபிஎஸ் மூலிமா கையில் எடுக்கணும். இது டம்மி பீஸ்னு அவருக்கு உங்களுக்கு தெரியாது. அதனால் ஓபிஎஸ்ஸை ட்ரை பண்ணுறாங்க. ஒன்றா பண்ணார், ஒன்றும் பண்ணல. இந்த காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி இவர்களை பயன்படுத்திட்டு கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிட்டார்.
ம்.
அவரும் ஸ்ட்ராங் ஆகிட்டார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரிஜினல் அதிமுககாரர். ஒரிஜினல் அதிமுகனா திமுக கிட்டே போக மாட்டாங்க, நெருங்க மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது கட்சியை ஸ்ட்ராங்காக வச்சுருக்க பார்ப்பாங்க. அந்த ஒர்க்கை அவர் பண்ணுறாரு. அப்போது அவரை டம்மி ஆக்கணும், அவரை டிஃபேம் பண்ணணுன்றதுக்காக தான் அந்த ஊர்ந்த பாடி தவழ்ந்த பாடி இந்த மாதிரி பிரச்சாரங்கள். இன்னொரு பக்கம் இப்போ நீங்களே கேட்குறீங்களே, என்னங்க இவ்வளோ அநியாயம் பண்ணுறாரு, எல்லாரையும் நீக்கியிருந்தா என்னங்க பண்ணுறதுன்னா அதுதான் கேட்குறேன். சசிகலா டிவிடி விட்ருங்க, அடுத்து யார்? ஓபிஎஸ். ஓபிஎஸ்ஸை நீக்கினாங்கன்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்ததுன்னு தெரியும்ல. நான் சொன்னேன், மேலேருந்து திணிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம்.
எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருந்தார் உள்ளே உட்காந்துக்கிட்டு. ஏடிஎம்கேவுலேயே டபுள் இது ஓடிட்டு இருந்தது. என்ன பண்ணாலும் பெரிய பெரிய பிரச்சனை ஆகிக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போடுறது.
ம்.
பிஜேபிக்கு துணையாக எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருந்தார். அவங்க வச்சுட்டு ஒரு ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் டிஎம்கே கூட உட்காந்துட்டு சட்டசபையில் அவர்களுக்கு ஆதரவாக பண்ணியிருந்தார்.
ம்.
இது எப்படி நீங்கள் ஏடிஎம்கே உடைய ஒற்றுமையை கொண்டு வரோம்? எல்லாத்துக்கும் மேலே நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் இது அப்படின்றப்போ இவருக்கு கட்சிக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை.
ம்.
ஆனாலும் அந்த ஜபர்தஸ்த் காமிச்சிட்டே இருந்தார். கடைசியில் இவர்கள் என்ன பண்ணாங்க, நீங்கள் உங்களுக்கு செகண்ட் லெவல் பொசிஷன் கொடுக்குறோம், எடப்பாடி வந்து இது எப்படி கண்டிஷனில் எடப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி சில்லற பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, இவருக்கு ஐம்பது பொருள் பொதுக்குழு உறுப்பினர்.
ம். ம்.
இந்த கண்டிஷனில் இருக்கும்போது என்ன போய் பேசுகிறாங்க, நீங்கள் செகண்ட் பொசிஷனில் இருந்துக்குங்க, அவர் வந்து பொதுச் செயலாளர் இருப்பார்.
ம்.
முடியவே முடியாது, நான் தான் பொதுச் செயலாளர்னு இழுத்தார்.
ம்.
சரி ரைட், அப்புறம் உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டு பொதுக்குழு கூட்டினாங்க. இவர் அந்த பொதுக்குழு கூட போகல, கேஸ் கேஸ் போட்டார்.
ம்.
பொதுக்குழு கரெக்டு தான், பொதுக்குழு நடக்கும், நீங்கள் போய் கலந்துக்கணும், அங்கே யார் தலைவர்ன்றதை யாருக்கு இப்போ பவர் இருக்குன்னு அங்கே நிரூபிங்கன்னாங்க. பொதுக்குழு நடக்குது, இவர் போவே இல்லை. அப்போ இருக்கா ஏடிஎம்கே அலுவலகம் அடித்து உடைக்கப்பட்டது.
ம்.
அப்போ இருக்கா பொதுக்குழுவில் ரெண்டாயிரத்தி சில்லறைக்கு மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்தாங்க. இதில் எங்கே எடப்பா ஓபிஎஸ்ஸை நீக்கினாங்க சொல்லுங்கள்? நீங்கள் செகண்ட் லெவன் பொசிஷனில் இருங்கன்னு போய் கேட்கும் போதே ரெண்டு மணி நேரம் இங்கே காக்க வச்சார் சி வி சண்முகத்துலேருந்து எல்லாரையும்.
ம்.
இதில் எங்கே அதிமுகவுடைய வளர்ச்சிக்கோ, அதிமுக ஸ்டஃபனாக இருக்கிறதுக்கோ, அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கோ ஓபிஎஸ் உதவி பண்ணார்?
ம்.
தனக்கு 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 தான். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து தனக்கு தனக்கு. நான் இன்னொன்று சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா மறைந்த பிறகு வழக்கம் போல் ஓபிஎஸ் முதல்வர் ஆகலான்னு முதல்வர் ஆகிட்டாங்க.
ம்.
கரெக்டாக?
ஆமா சார்.
சசிகலா பொதுச் செயலாளர், ஓபிஎஸ் முதலமைச்சர், அப்படி தான் கொண்டு போகலான்னு நினச்சாங்க.
பொதுச்செயலாளர். ம்.
இவர் குருமூர்த்தி இவங்க இதுக்குள்ள கைப்பாவை மாதிரி மாறுறாரு, மேலேருந்து இயக்கிற மாதிரி இவர் நடக்கிறார். இதை கண்டுபிடிச்ச உடனே இவரை முதல் பதவியிலேருந்து தூக்க ட்ரை பண்ணுறாங்க, தூக்கிட்டாங்க.
தூக்கு. ம்.
தூக்குன உடனே இவர் வந்து தர்மயுத்தம் நடத்துகிறார். அந்த தர்மயுத்தம் யாருன்னு சொல்லி கேட்டான்னு கேட்டால் குருமூர்த்தி சொல்ல, நான் சொல்லி தான் தர்மயுத்தம் பண்ணார். உண்டா இல்லையா? அதுக்கப்புறம் நடந்தெல்லாம் வேறு வேறு கதை.
ம்.
அப்போ ஓபிஎஸ்க்கு என்ன எண்ணம்? எனக்கு சாதகமாக இருக்கணும், நான் வந்து யார் கையிலையாவது கைப்பாவையாக இருப்பேன்.
ம்.
நீங்கள் ஒழுங்காக ஏடிஎம்கே சீஃப் மினிஸ்டராக இருந்திருந்தீங்கன்னா சசிகலா ஏன் உங்களை தூக்க போகிறாங்க?
ம்.
இன்னைக்கு காலம் மாறி போய் இன்றைக்கி ஓபிஎஸ் வந்து சசிகலா இது இவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வரணும்னா என்ன நியாயம்? இன்னைக்கு sengottaiyan சசிகலா உள்ளே கொண்டு வரணுன்றவர் அன்றைக்கி சசிகலா வெளியில் போகிறதுக்கு அவரும் தானே முன்னாடி நின்னார்.
கண்டிப்பா. முன்னாடி இருந்தது. ம்.
அதனால் இவங்க இஷ்டத்துக்கு மாறி மாறி பேசுறது. அதிமுக பாஜக ஒற்றுமைக்காக நான் பேசினேன், அதை கேட்கவில்லை. இப்போ ஒற்றுமையாக தானே இருக்காங்க, நீங்கள் நினச்சதான் நடக்குது, அப்புறம் ஏன் வெளியே வர்றீங்க?
ம். கண்டிப்பா சார். சார் இப்போ வந்துட்டு ஏற்கனவே டிடிவி, ஓபிஎஸ், டிவிகே வந்து கூட்டணி சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாருமே போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு நீக்கம் தேவையா அப்படின்னு பலர் வந்துட்டு விமர்சனங்களையும் கொஸ்டினையும் கேட்டுட்டு இருக்காங்க சார்.
ஒரு கட்சியுடைய உள்கட்சி விவகாரம் நீக்க தேவையான இவங்களாம் பெரிய அரசியல் மேதைகளா?
உங்களோட கருத்து?
திமுக நடந்தால் கம்முன்னு பொத்திக்கிட்டு திமுகவிலிருந்து நீக்கப்பட்டான்னு செய்தி மட்டும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம். இப்போ
இங்கே நடந்தால் தேவையா? சேர்த்துக்கலாம்ல, ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கலாம்ல, இவரை சேர்த்து இவங்க போய் புத்தி சொல்லுவாங்க, இலவச ஆலோசனைலாம்.
ம்.
என்ன வர்றவன் போகிறவங்களாம் இது பண்ணுற கட்சியா அது? கட்சியுடைய நடைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல.
இருக்கு. ம்.
ஆதவ அர்ஜுனா நீக்க எப்போ பேசுனீங்களா அந்த மாதிரிலாம்?
ஆதவ் அர்ஜுனாவை உள்ளே வந்தோடனே இல்லாத தொல்லெல்லாம் கொடுத்தாங்க மற்றவங்களாம்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் துட்டு செலவழித்து மாநாடெலாம் போட்டார். ஒரு சின்ன ஒரு இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டார். அங்கே பேசினார்னோன்னா அவர் திமுக விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு. ஏன் பே சண்முகம் பேசலையா திமுக விமர்சனம் பண்ணி?
ம்.
அவர் என்ன சிபி சிபிஎம்னா வெளியேற்றுச்சா? ஆனால் இங்கே என்ன பண்ணீங்க? ஆதவ் அர்ஜுனாவை மிரட்டி லெட்டர் கொடுத்து அவரை வெளியேற்கிற மாதிரி பண்ணீங்க.
வெளிய ம்.
அன்றைக்கி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் திமுகவுடைய ஆதிக்கம் அப்படின்னு எங்கேயா பேசுனாங்களா? இல்லை விடுதலை திருமாவளவன் கண்டிச்சாங்களா? ஆதவ் அர்ஜுன் மேலே தானே தப்புன்ற மாதிரி கொண்டு போனாங்க. அப்போ அங்கே வந்தால் ரத்தம், இங்கே வந்தால் தக்காளி சட்னியா? நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் நீங்கள் கட்சி பாத அர்ஜுனும் அதே தானே, கட்சியுடைய நடைமுறை மீ மீறி வெளியில் பேசினார்.
ம்.
அதானே அவர் மேலே குற்றச்சாட்டு வெளியில் அனுப்புனதுக்கு. இது மாதிரி பலரும் இருக்காங்களே. அப்போது நீங்கள் அங்கே மட்டும் இதுனா அவங்க உள்கட்சி விவகாரத்தில் எதுக்கு போய் பத்திரிகையாளர்கள் மற்றவங்க தலையிடணும்? நியாயம்னு ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. சரி, நீ யாரையா நீ சேர்க்கணும்னு சொல்கிறேன்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது, அது எடப்பாடிக்கு தான் தெரியுன்றாரு. எடப்பாடிக்கு தான் தெரியும்னா விட்டு போயேன். நான் சொல்ல புரியுதா? நீங்கள் சே சேர்க்கணுன்றீங்க, யாரை சேர்க்கணும்? யாரையோ சேர்க்கணும். யாரையோன்னா யாருங்க? அது அவருக்கே தெரியுங்க. அதை சொல்கிறது கூட தைரியம் இல்லை. ஆனால் பிரச்சனையை உண்டாக்கணும், பேசணும். அதுக்கு நாலு பத்திரிக்கைக்காரங்க பாருங்க, அவர் நாங்கள் சொன்னார் சேர்த்துக்கணும்னாரு, அது போய் தப்புன்னு நீக்கிறாங்களாங்க அப்படின்றாங்க. இன்னொன்று டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ்ஸா,
ஆமா sir. T T V, O P S, T V K sir.
டிவிகேவா?
ம்.
அங்கே ஒரு ஓசோன் படலங்குது, அது தெரியுமா யாருக்காவது? அது யாரையும் உள்ள விடாது, தெரியாதா?
யார சொல்றீங்க சார்?
புஸ்ஸி ஆனந்த். அதையும் மீறி முடிவெடுத்தா ஜான் ஆரோக்கியசாமி விட மாட்டார். அப்புறம் யார் போய் சேர்றது? டிடிவி,
ஆனா ரொம்ப நாட்களா இருக்கிற ஒரு விஷயம் தான் சார். எப்படி இருந்தாலும் ஏடிஎம்கே போய் டிடி டிவிகே கூட கூட்டணி சேரும் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க.
அது ஏடிஎம்கே. நீங்கள் அதையா கேட்டீங்க? நான் கேட்குறது டிடிவி இன்னைக்கு சொல்லிட்டார், நான் வந்து டிவிக்கு கூட போவேன்னா யாரும் முடிவு பண்ணிக்காதீங்க, நான் அப்படி சொல்லன்ட்டார்.
ம்.
நான் மறுபடியும் என்டிஏ போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நானும் டிசம்பரில் முடிவு பண்ணுவேன்ட்டார். அது என்டிஏ போவோம். அடுத்து மாபெரும் தலைவர் ஓபிஎஸ், அவர் அங்கே ஒரு ஆஃபர் லெட்டர் வாங்கியிருக்காரு. எங்கே? திமுகவில்.
டிஎம்கேல.
இங்கே ஆஃபர் லெட்டர் காத்துன்னு அந்த கட் லெட்டரை காமிச்சுன்னு பார்த்தியா, ஐம்பதாயிரரூபா சம்பளம் போடுறேன் நான், ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறியா வர்றேன் அப்படின்னு அங்கே. அடுத்து டிவி கிட்டே போய் ஆட்டி பார்த்தாரு, கேட்டை திறக்கலை. எப்படி எப்படியோ பார்த்தாரு, எங்கேயுமே கதவு ஜன்னல் கூட இல்லையே. ஆட்டி பார்த்துட்டு வந்துட்டார். அங்கே டீ கடைக்காரன் சொல்லியிருப்பான், ஓ அந்த கதவு யாருக்கும் திறக்காது, நீ கிளம்பு நீ அப்படின்னு வந்துட்டார். அவ்வளோதான், வேற என்ன? அடுத்து யார்? செங்கோட்டையன். இப்போ இருக்குது செங்கோட்டையனுக்கு. உங்கள் புஸ்ஸி ஆனந்தை போய் பார்க்க போனாரு வச்சுக்கிங்க, வாங்க வாங்க அங்கே உக்காருங்க, ரெண்டு ஹவர் கம் அவர் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கணும், கம்முன்னு இருக்கணும். டெஸ்ட் பண்ணுவோம், அடுத்து எப்படி பெண்ட் ஆகுறீங்கன்னு பார்ப்போம், அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே பேசக்கூடாது. நீங்கள் வேறு புரியாமல் பேசுகிறீங்க.
ம்.
இனி பேசவே கூடாது. இந்த கண்டிஷன்லாம் ஒத்து வந்தால் மறுபடியும் இன்னொரு நாள் நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். அன்னைக்கு வந்து ரெண்டு ஹவர் உக்காரணும். இதுக்கு நடுவில் நீங்கள் எங்கேயுமே பேசிடக்கூடாது. இது எல்லாம் ஒத்து வந்து அண்ணன் புஸ்ஸி அண்ணன் முடிவு பண்ணுவார். அவரும் முடிவு பண்ணாருன்னா திடீர்னு ஜானு பல்ட்டி அடிச்சிருவாப்புல. அதே மீறி உங்களுக்குலாம் எண்ணம் இருந்ததுன்னா ஒரே ஒரு தடவை விஜயை சந்திக்க வைப்பாங்க.
ம்.
விஜய் பார்த்துட்டு வணக்கம் போயிட்டு வாங்கன்னுவார். அப்புறம் மறந்துடுவார் அவர், யாருங்க அவருன்னு கேட்பார். அதுக்கப்புறமா உங்களுக்கு பொறுமை இருந்துச்சுன்னா நாங்கள் என்னைக்காவது கூப்பிடுவோம். நடந்துச்சா இல்லையா? காளியம்மாள் நடந்துச்சா?
ம்.
மருது அழகுராஜ் நடந்ததா? அப்புறம் மூணு ஆலோசகர் நடந்ததா? அவ்வளோதான். அதனால் செங்கோட்டையன் வந்தால் விட்டுருவாங்களா? எடப்பாடி பழனிசாமிக்கு டஃப் கொடுத்துனுங்கிறாரு.
ம்.
புஸ்ஸி எப்படி பார்ப்பார் செங்கோட்டையனை? ஐயோ இவருக்கு அரசியல் தெரியும், அவர் தெரியும்ல, எட செங்கோட்டையனோட ஒரு ஸ்பெஷாலிட்டி தெரியும்ல.
சொல்லுங்க சார்.
எல்லா தொகுதிக்கும் ரூட் போடுறதுல கில்லாடி அவர். ஜெயலலிதா நம்ம பிரச்சார அப்படின்றதுக்குள்ள ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு இருப்பாங்க தமிழ்நாட்டை. என்னடா எங்கேயுமே சிக்காமல் போயிட்டு வராங்கன்னு பார்த்தா செங்கோட்டையன் தான்.
ம்.
அவங்க அந்த ஆட்சியிலேருந்து தொண்ணூற்றி ஆறில் இது பண்ண கூட இவர் தான் ஃப்ரண்ட்டில் இது மாதிரி கான்வாய் மாதிரி போவார்.
ம்.
ஏன்னா இப்போ எதுவுமே கிடையாது ஜெயலலிதா, இவர் தான் அவர் மாருதி எயிட் ஹண்ட்ரட் போயிட்டு ஓரம் போங்கப்பா ஓரம் போங்கப்பா, எப்பா எவ்வளோ பெரிய வாழ்ந்து கட்டவங்க வராங்கப்பா, ஓரம் போப்பா ஓரம் போப்பாங்க அந்த மாதிரி. அதே சமயத்தில் தேர்தல் நேரம் பிரச்சார பயணத்துலலாம் அந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அடுத்து எங்கே எங்கேன்னு கரெக்டாக போடணும், இல்லாட்டி இப்படி முறிக்கும்.
ம்.
அப்போ அந்த இதில் அவர் கில்லாடி. அவரை ஒரு தடவை ஜெயலலிதா அமுச்சு விட்டாங்க வேணான்ட்டு. அப்புறம் நயினார் நாகேந்திரன் தான் அதை பொறுப்பு கொடுத்து போட சொன்னாங்க.
ம்.
இப்போ இருக்கிறார் இவர் சரியா இதாகல.
ஆ, போடல.
அப்புறம் கூப்பிட்டு செங்கோட்டையன் கூப்பிட்டு மறுபடியும் செங்கோட்டையன்கிட்ட பொறுப்பு கொடுத்து போட சொன்னாங்க. கிளியராக இருந்தது.
ம்.
அவர் தான் கான்வாயில் முன்னாடி இருப்பார், எல்லாம் பண்ணுவார். அந்த மாதிரி செங்கோட்டையனை கூப்பிட்டு இப்போ விஜய் போகிறதுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். விடுவாங்களா? கொடி கம்பத்தை நட்டு வச்சுட்டு போல்டு நட்டு போடுங்கடான்னா உட்காந்து கதை பேசிட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு போனோடனே அது எவ்வளோ நேரம் காற்றடிக்காமல் நிற்கும்?
ம்.
இவங்க எல்லாம் ஒரு அரை மணி நேரம் பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் போனால் அது அவ்வளோ நேரம் நின்று இருந்தது பெரிய விஷயம்.
சரி.
அப்புறம் காற்று அடிச்சோன்னா டமால்னு அந்த வண்டி மேலே விழுந்துச்சு.
ம்.
வண்டி வாங்கி கொடுத்தாங்களா?
இப்போ வரைக்கும் அத பத்தி எந்த இதுவும் வரல.
அதுக்கு பதிலாக ஒரு கிறிஸ்டா படத்தை போட்டு இவங்களா கிளப்பி விட்டாங்க, வண்டி வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு.
ம்.
பாவம் அந்த பையன் என்ன பண்ணான்னு தெரில. அப்போ இதுதான் இவர்கள் லட்சணம். இவர் செங்கோட்டை எங்கே அங்கே போக முடியும்? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. செங்கோட்டையன் அப்படியே போய் அங்கே கதை கதை தட்டிக்கிட்டி பார்த்துட்டு, ஏங்க இந்த ஒரு படத்தில் தனுஷ் கத்துவானே, யாரா இருக்கீங்களா அப்படின்னு அந்த மாதிரி தான் கத்திட்டு இருக்கணும்.
என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். ரொம்ப நன்றி சார்.